ஹாய் ஹலோ வணக்கம். நான் தான் உங்கள் திருச்சி சாதனா பேசுகிறேன். விசேஷத்துக்கு வந்து இன்னும் சில நாட்களே இருக்கின்றது. அதனால் பார்த்தீங்கன்னா நான் துணி துவைக்கலான்னு பார்த்தேங்க. துணி துவைக்கிறதுக்கு நான் வெளில போய் பார்த்தா பைப்பில் வந்து தண்ணி வரல. அதனால் வந்து இருக்க வேலை இந்த சேலை துணிமணியெல்லாம் வந்து நான் மேல் ரூமை மட்டும் நான் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் துணிமணிலாம் எடுத்து வச்சுட்டு வீடு வாசலாம் சுத்தம் பண்ணிட்டேன்னா ஓரளவுக்கு க்ளீனாக இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா எங்கள் பொ ஒற்றை இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. அந்த நிறைய வேலை இருக்குது. ம நாளையிலேருந்து வந்து பத்திரிக்கை அடிக்க ஆரம்பிச்சிருவேன். பத்திரிக்கை அடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் வைக்கிறதுக்கு ஆள் ஆளுக்கு எல்லாத்தையுமே வந்து நான் வந்து ஸ்ப்ளிட் பண்ணணும் பத்திரிக்கை வைக்கிறதுக்கெலாம். ஏன்னா வந்து அவ்வளோ பத்திரிக்கைலாம் என்னால் வைக்க முடியாது. ஒரு சில ப ஒரு ஒரு கொஞ்சம் மட்டும்தான் என்னால் வந்து வைக்க முடியும். அதனால் வந்து எங்கள் மாமா ஒரு பக்கம், நான் ஒரு பக்கம், எங்கள் பெரிய பெரிய ஆள் சின்ன ஆள் எல்லாத்தையும் ஒவ்வொரு பக்கம், பொம்பளை பிள்ளைங்கள்லாம் வளையல் வாங்க அனுப்பு அனுப்பணும். ஒரு நாலஞ்சு பேரை பிரித்து விட்டு வளையல்லாம் வாங்க அனுப்பணும் நிறைய. அப்புறம் வந்து வளையல், வெத்தலை பாக்கு, பழம்லாம், பாத்திரம் இதெல்லாம் வச்சு கொடுக்குறதுக்கெலாம் நம்ம வந்து அதுக்கு எல்லாமே அதுக்கு தனிப்பட்ட முறையில் அதுக்கு ஒரு நாலு பேர் எல்லாம் எங்கள் வீட்டு பிள்ளைங்களும் எல்லாம் போய் வாங்கிட்டு வந்துடுவாங்க. வேறு என்ன இருக்குது, இன்னும் கொஞ்சம் பணம் பெரட்டணும். சமையல்காரங்களுக்கு சொல்லியாச்சு, பந்தக்காரங்களுக்கு சொல்லியாச்சு. அப்புறம் இன்னும் யாருக்கு என்ன சொல்லணும்? பந்தக்காரங்களுக்கு சொல்லியாச்சு, சமையல்காரங்களுக்கு சொல்லியாச்சு, பத்திரிக்கைக்கும் சொல்லியாச்சு. இனிமேல் வந்து வேலையை வந்து ஆரம்பிக்கிறது தான். ஆனால் திடீர்னு நாளைக்கு வேற நான் வந்து சென்னை போ சென்னை போகிறேன். ஆடியோ லான்ச் ஒன்று, தேசிங்க ராஜா டூ வந்து ஆடியோ லான்ச் நடக்க போகுது. கமலா தேட்டரா விமலா தேட்டரா அதில் போயிட்டு ஆடியோ லான்ச் வருது. அதனால் இன்னைக்குள்ளே என்னுடைய மேல் ரூம் வேலையை மட்டும் நான் முடிச்சு விட்டேன்னா கீழே வந்து ரெண்டு ஆள் விட்டு நான் எல்லாத்தையும் ஒற்றை கிட்டலாம் இது பண்ணி பாத்திரம் கீத்திரம் விளக்காதது, துணிமணிலாம் கீழே துவைக்காதது, இதெல்லாம் வந்து ஆள் விட்டு நான் வந்து வேலை செய் வேலையை முடிச்சு விட்ருவேன். பாவம் மாமா ஒத்தையாக வந்து வேலையாக பார்த்துட்டு இருக்கனால அவருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு மாமாவுக்கு. அதனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறதுனே வந்து தெரிய மாட்டேங்குது மாமாவுக்கு. பாவம் அவர் இதாக இருக்கனால. இருந்தாலும் எங்கள் குடும்பத்தில் நிறைய பேர் இருக்கனால நாங்கள் எப்போதுமே எந்த ஒரு விஷயம் விசேஷம் நாங்கள் வந்து பண்ணுறதா இருந்தாலும் எல்லாருமே வந்து ஆளாளுக்கு வந்துடுவாங்க, நிறைய பேர் வந்துடுவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பண பிரச்சனை மட்டும்தான் எங்களுக்கு கொஞ்சம் இடிக்குது. அதை தான் என்ன பண்ண போகிறோன்னு எனக்கு கொஞ்சம் தெரியல. ஆக மொத்தத்தில் ஒரு நல்ல விஷயம் வந்து நேற்று வந்து முடிச்சு முடிஞ்சுது. நான் நேற்று வந்து ஒரு வந்து ஒரு லேண்டு ஒன்று வாங்கினேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, மனசுக்கு நிறைவாக இருந்தது. ரொம்ப சந்தோஷம். நேற்று போயிட்டு சைன்லாம் பண்ணிட்டு வந்துட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இது உண்மைங்க. கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நான் நிறைய வாங்கணும், நிறைய சீரும் சிறப்பும் செல்வாக்கோட வாழணும், இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். எல்லாமே வந்து அந்த நம்ம ஊர் வேம்பத்தூர் காளியம்மன் துணையோட, நம்ம திருச்செந்தூர் முருகனோட, நம்ம பழனி ஆண்டவரோட அருளால தான் எனக்கு வந்து எல்லாமே நன்மையாகவே இருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு மனசுல வந்து பல ஆயிரம் கஷ்டங்கள் எனக்கு நிறைய இருந்தாலுமே நான் வெளியே காட்டிக்காம நான் இருக்கேன் அப்படின்னா அது என்னோடய முடிஞ்சு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க. நான் உயிர் உள்ள வரை என்னுடைய குடும்பத்தையும் என்னை சுற்றி இருக்கிறவர்களையும் வந்து எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் எல்லாமே நன் நன்மையாகவே செய்து முடிச்சு விட்டு எனக்கு வர க கஷ்ட நஷ்டங்கள் பூரா நானே ஏற்றுக்கொண்டு நன்மைகள் சந்தோஷத்தை எல்லாமே என்னை சுற்றி இருக்கவங்களுக்கும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் நான் வந்து கொடுக்கணும்னு நான் வந்து நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உலகம் வந்து ஆயிரம் பேசட்டும் ஆயிரம் சொல்லட்டும், ஆனால் அதை பற்றிலாம் எனக்கு வந்து கவலையே இல்லை. ஏன்னா நீ வந்து கமாண்டு போடுற, கீழே உட்காந்துட்டு கமாண்டு போடுற, வாயடி சூத்தடி வச்சு அடிச்சுக்கிட்டு நீ எங்கேயோ ஏதோ ஒரு வீடியோலலாம் பேசிக்கிட்டு இருந்தாலுமே எனக்கு அதை பற்றி வந்து எந்த எனக்கு வந்து பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அதெல்லாம் பழகி போச்சு, எனக்கு பழகிட்டேன். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் இன்னும் வந்து என்னோடய எஃபெக்டை போடுவேன். என்னுடைய ஆசைகளே பார்த்தீங்கன்னா சினிமா ஆசை தான். சினிமாவில் நான் எப்படியாவது ஏதாவது ஒரு ஒன்று சாதிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுவுமே வந்து கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்டாக தான். அவர் நினச்சா சினிமாவில் சேர்க்கலாம், இல்லைன்னா வந்து இல்லைம்மா உன் குடும்பம் குட்டி புள்ள குட்டி உன் குடும்பத்தெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்கிட்டு என்ஜாய் பண்ணுமா, நீ நல்லா இருமா அப்படின்னு சொன்னாலும் அதுவும் எனக்கு ஓகே தான். எனக்கு டபுள் ஓகே. எனக்கு இதுவா அதுவான்னு பார்த்தாலும் எனக்கு ரெண்டுமே ஓகே தான். பட் ஏதாவது ஒரு வேலை ஒன்று ஒரு சைடு நீ இதை மட்டும் பாரு அப்படின்னு சொன்னாலும் அதுவும் எனக்கு ஓகே தான் எனக்கு. ஏன்னா நான் கீழே தர மட்டத்துலேருந்து இவ்வளோ தூரம் நான் ஒரு அளவுக்கு நான் வந்திருக்கேன் அப்படின்னா என்னுடைய நான் போட்ட எஃபெக்ட் எனக்கு இப்போ வர்ற கஷ்ட நஷ்டத்தை எல்லாமே நான் தாங்கிக்கிறேன். அதனால எல்லாருமே பார்த்தீங்கன்னா கடவுள் வந்து சோதிப்பார். அதனால அந்த சோதனையை வந்து எவ்வளோ தூரம் தாங்குற அப்படின்னு சொல்லி ரொம்ப சோதிப்பார். அதெல்லாம் நீங்கள் வந்து அமைதியாக இருந்து அந்த சோதனைகள் வலிகள் எல்லாத்தையுமே வந்து தாங்கி கொண்டு முயற்சி பண்ணுங்க. எதா இருந்தாலுமே முயற்சி பண்ணுங்க. முயற்சி திருவினையாக்கம். ஸோ இதுதான் நான் சொல்றேன். ஏன்னா வந்து நான் வந்து சந்தோஷமா தான் இப்போதைக்கு இருக்கேன். எனக்கு வந்து எப்படின்னா நான் இடை இடைப்பட்ட காலங்களில் நான் ரொம்ப வெக்ஸ் ஆனப்ப நான் திருச்செந்தூர் முருகனை வந்து ரொம்ப வேண்டிக்கிட்டே இருந்தேங்க. அவர் எனக்கு வந்து கை விடவே இல்லை. என்னைய நல்லபடியாக தான் இப்போதைக்கு வச்சிருக்காரு. எனக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் வந்து லைஃப்ல யார் என்ன சொன்னாலும் சொந்தமா இருக்கட்டும் பந்தமா இருக்கட்டும் யாரா வேணா இருக்கட்டும்ங்க, நண்பர்களா இருக்கட்டும் உறவுகளா இருக்கட்டும் யாரா வேணா இருக்குங்கிட்ட இருக்கட்டும், ஆனா ஆயிரம் வார்த்தைகள் நம்ம மனசை வந்து கஷ்டப்படுற மாதிரி பேசுறாங்க போறாங்க வர்றாங்க அப்படின்னா அதை இக்னோர் பண்ணிருங்க. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு உங்களுடைய வேலைகளை மட்டும் பாருங்க. உங்களுக்கு ஆண்டவன் எவ்வளவு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதையுமே இக்னோர் பண்ணிட்டு நீங்க வந்து பார்த்துக்கிட்டே போங்க. கண்டிப்பா வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ எல்லாருமே இன்னைக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருமே வந்து நான் வந்து சிம்பிளா பண்ணலான்னு தான் இருந்தேன். எங்க வீட்டுல விசேஷம், ஆஹ் சரி ஓகே ஓரளவுக்கு மீடியமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் முடிவு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எங்களோட வீடு அட்ரஸ் தெரிஞ்சிச்சுன்னா என்னுடைய மக்கள், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி யாராவது இருக்கீங்க, எனக்கு எனக்கு இவ்வளோ ஃபாலோவர்ஸ் கொடுத்துருக்கீங்க, இவ்வளோ ஒரு வரவேற்பு இருக்குது. அதனால வந்து உங்களால் முடிஞ்சால் நீங்கள் நம்ம வீட்டு விசேஷத்துக்கு கண்டிப்பாக வந்துருங்க. வர ஜூலை ஏழாம் தேதி நான் வந்து வளைகாப்பு வச்சுருக்கேன். ஸோ கண்டிப்பாக வச்சுருங்க. ஏன்னா வந்து விமர்சனம் என்ன சொல்கிறது, நான் கல்யாணமும் வந்து நான் சிம்பிளாக தான் பண்ணினேன். சிம்பிளானா அதுக்குன்னு ஓவர் சிம்பிளாலாம் பண்ணல. அதுக்கும் வந்து அறுநூறு எழுநூறு பேர் வந்தாங்க. அதனால் அது அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இருந்தாலுமே இது வந்து ஒரு மீடியமாக தான் நான் வந்து பண்ணுறேன். ஸோ உங்க நீங்கள் மக்கள் அனைவரும் எல்லோரும் வந்துருங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் என்னால் வந்து எல்லாத்துக்குமே வந்து பத்திரிக்கையெல்லாம் வைக்க முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சிரமமாக இருக்கும். அதனால் என்னுடைய வீடு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் என்னுடைய ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்கோங்க. அப்புறம் என்ன சொல்கிறது, you don't you feel okay. நீங்கள் யாருமே லைஃப்பை பற்றி கனவு நீங்கள் வந்து கவலையப்படாதீங்க. என்றைக்குமே நம்ம எல் என்னைக்காவது ஒரு நாள் நம்ம நல்லா இருப்போம். அதனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் எப்படி இருந்து எப்படி இருக்கேன்னா பாருங்களேன். நான் உலகத்தில் எவன் என்ன வேணால் மயிரை சொல்லிட்டு போட்டான், நமக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீ பார்த்துட்டு போ, என் லைஃப்பை நான் என்ஜாய் பண்ணி வாழ வாழ்வேன் நான் எப்போதுமே. இதான் என்னுடைய மென்டாலிட்டி. ஓகேவா? Thank you so much and tata, bye bye, see you. நிறைய வேலைகள் இருக்குது மக்களே, பாய்.